கேக்குறா.
தொடக்கு தொடக்கு தொடக்குன்னு ஏதோ ஒண்ணு திரிக்கிற. நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேடா. சி வர மாட்டேயா? ஆமா. எப்படி இருந்திருக்கோம்? ஆமா ஆமா. அப்புறம் ஏங்க பெட்டிக்காரனே போட்டா
வாங்க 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 வாங்க.
பெட்டிக்கார்ட்ட போட்டா
யார்கிட்ட கேக்குறமா?
மைசூர் கிடைக்கிறேன் போட்டோங்களா? ஏன்யா இப்படி வாய் உள்ள கையை வச்சுட்டு என்ன முத்தம் கொடுக்குறியா? என்ன பண்ணிட்டு இருக்கிற?
ஆ வாமா வாமா.
போட்டா சேல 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 கட்டினா மாமா கொன்ன போட்டா சேல சேல குட்டத்தா வரையறானே, அச்சா வந்தா ஆடப்பட்டு விளையாடுறே. ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா?
ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா.
ஆனா நீ அதுக்கு நம்ம தூக்கிட்டு போறது கடிக்கிற மாதிரியே அடிக்கிற. நீ என்ன சொல்ல? இல்ல நான் என்ன பாடுறேன் நல்லா கேளுங்க. ஏங்க எப்படி இருக்காரு இந்த பாருங்க, நான் என்ன கேக்குறேன் அதனால என்ன பாடுறாரு மட்டும் பாருங்க.
மை.
நல்லா எடுத்து தெல்ல தெளிவா போடுங்க.
ஆ
ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா?
ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா. ஏய் ஐயா, எனக்கு கெட்டதா பிடிக்காதுமா.
ஆமா ஊ சொல்றியா?
ஆ சரி, நல்லா சாமி தான், சாமியோட சாமியா இருக்கு.
சொக்கப்படி வச்சிருக்கேன் மாமா, என்ன சொக்க வச்சு எட்டி நிக்கலாமா? எனக்கு அறிஞ்ச மாமா, சொக்க வச்சு எட்டி நிக்கலாம்.
சொக்கபடி வச்சிருக்க மாமா.
அப்புறம் ஏங்க அதான் கட்ட போட்டா.
ஆ ஏமா அவர் உனக்கு என்ன வேணும்? அவர் உனக்கு என்னம்மா வேணும்?
ஏய் கட்டில ஏறினா சின்ன என்ன கூட பார்க்க கூடாதியா? என்னையா
அஜய்யா, உங்க வீட்டுல பொண்ணு கட்டுறதே எங்களுக்கு ரொம்ப தப்பு.
அப்படின்னா போங்க.
ஆமா,
எத்தனை பொண்ணு கட்டிருக்கீங்க உங்க வீட்டுல?
இப்படி கட்டிவிட்டு என்னமா அக்கா தங்கச்சின்னு பாக்குறீங்க, கடைசியில பார்த்தா இப்படி பண்றீங்களே.
எல்லாத்தையும் பார்க்கணும்யா.
ஆ
அதுதான் அக்கா தங்கச்சி அம்மாவை பார்க்கணும், அக்கா தங்கச்சியை பார்க்கணும், குடும்பத்தை பார்க்கணும், எல்லாத்தையும் பார்க்கணும், நாலு அப்பாட்டையும் பார்க்கணும்.
ஐயா,
ஒரே இடத்துல நல்லாவா இருக்கு? என்னடா என்னடா சொல்ற சரிதானே? இல்லையா?
பரவாயில்ல, நல்லா பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க.
அவன் அவனுக்கு அவனுக்கு ஒரே ஆள் போதும்ட்டியா?
ஆ நல்லா பண்ணுங்க.
ஆமா. ஆமா, வெள்ளைக்கார போட்ட
எப்படியா வளர்த்த? சின்ன பிள்ளைல இருந்து அதுவும் போட்டு விட்டியா நீ? சரி.
ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு ஊறுகாயா நான் இருக்கேன்.
ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு
பூண்டு குறி ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு.
ஏமா அதுக்கு இங்க போய் இழுத்து கிடக்குற மைக்கிட்டே நிக்க வேண்டியதானே?
ஏயா இல்ல, மைசூருக்கார எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, அதனால நான் அவரை விட்டுட்டு வர மாட்டேன். எல்லையை தாண்டி ஏன் கடையை போயிடலாமா?
அப்படியா?
எத்தனை பெட்டி வச்சிருக்கிறாரு ஆத்தாடி, எத்தனை தண்டி அங்க வேற.
அடடே, அம்மா மலைச்சாமி ஆடியோஸ் மோசம்.
நீ ஒரு வட்டி வச்சிருக்கிற, வேற எத்தனை வட்டி வச்சிருக்கிறாருன்னு. ஆமா,
அப்புறம் மலைச்சாமி ஆடியோஸ்னா அப்ப எப்படி சும்மாவா?
அப்படி எப்படி இருக்க? எத்தனை இருக்குது. இன்னைக்கெல்லாம் நான் வந்து எதை சொன்னேனா நோண்டு நோண்டாதுன்னு எதை சொன்னேனா?
ஏமா அங்க மட்டும் நோட்டு நோட்டுங்கிற?
நேத்தெல்லாம் புது பொண்டாட்டியா நோண்ட மாதிரி இல்லையா? நேத்து ஒரு வயசுக்காரு புது பொண்டாட்டியா நோண்ட மாதிரி நோண்டிட்டே தான் இருந்தாரு.
ஓ அப்படி சொன்னியா?
ஆமா, இவரு பாவம் நல்ல மனுஷன், ஜெவனின்னு உட்காந்துருக்காரு. எப்படி கிண்ணு இருக்கு பாத்தியா?
என்னது
அதுதாயா மைக்குதாயா.
அப்படியா? நான் கூட பார்த்துட்டு பேச
ஆமா, நான் என்னமோ அவருக்கு போய் இருக்கிறத பாத்துட்டு இருந்த மாதிரியே சொல்றேன்.
இல்ல, நீ கிண்ணு இருக்குன்னு சொல்லாமே நான் கூட நினைச்சிட்டேன்.
யாரோட வரட்டா? மச்சான பாரடி மச்சமல்லாடடி, மச்சான பாரடி மச்சமல்லாடடி,
பாரடி முத்தாலடி என்னையா
இல்ல இருந்தாலும் ஒண்ணு சந்தோஷமாவே இல்லையா? அவன் மனசை ஏன் கெடுக்கணும்?
என்னமோ
என்னவோ நடக்குது, என்னவோ நடக்குது. அப்ப எங்க மைசூர்கார வேட்டா சொல்லியா?
நடக்குது.
வாய தொலையா வாய எப்படி சிரிப்பு?
அம்மா, நாங்க கூட நாலு பேருக்கு ஏதோ பாவம் பிள்ளை பாவம் பாக்குறேன். பின்னு வரிசையா வச்சிருக்கிறாரு. பத்து பதினஞ்சு பின்னு வச்சிருக்காரு அவர் பின்னாடி.
ஏயா பாவம் அழகா சிரிக்கிறாரு, அவரை போய் ஏயா கொடுக்குறீங்க? ஏ ஆத்தாடி கொக்கா மக்கா எல்லாத்தையும். அப்ப எங்க மைசூர்கார வேட்டா வாயை திறந்து சொல்லியா? நீ வாயை திறந்து நான் வர வரமாட்டேன். போய் அங்க சொல்லியா?
ஓ அவர் பாத்துக்க பின்னாடி பின்னா வச்சிருக்கிற வச்சு சொறி விட்டு போயிட போறாரு.
என்னது பின்னாடி
பின்னா வச்சிருக்கிற பின்னு.
ஓட்டுறதாக்க நான் அப்படி சொருவ ஏதோ போய் சொல்லுவா ஐயா.
ஆ இல்லையாப்பா? இல்லை.
அது ஓட்டை எத்தனை ஓட்டை வச்சிருக்கிறாரு பாரு.
ஆ
அத்தாடி எத்தனை தண்டி குண்டா சட்டி எல்லாம் ஓட்டு போதான்னு தெரியல, செவனேன்னு உட்காந்துருக்கிறாரு.
ஐயா.
அப்புறம் எங்க போட்டா ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்ப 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 வருது உறக்கம்.
ஆ இன்னும் கொஞ்சம் அப்படியே அப்படியே மேல அப்படியே தூக்குமா தூக்குமா?
எதை தூக்கிட்டா என்ன வாங்க போற? நானே ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பவுடரை வாங்கி அப்பிட்டு வந்து நிக்கிறேன்.
இல்லம்மா. ஐயா
நீ என்ன பார்க்கலாம்? ஆமா, ஏதோ ஏதோ ஏதோ
ஏன் ஏதோ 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 ஒரு மயக்கம்.
அப்புறம் ஏங்க எங்கால கூப்பிடவா?
எங்க உங்க அங்க வேற தனியா இருக்காரா?
என்னை மட்டும் தனியா இதை மட்டும் படுங்க.
ஏமா குட்டிய குட்டிய திருகிட்டு திருகிட்டு அலையிறா?
ஆனா என்னன்னே தெரியலையா, வர வர எல்லாத்துலயும் முன்னுக்கு காட்டுறத பின்னு காட்டியே பழகிட்டு, அதனால
பழகிருச்சு. அட்டே பின் போசனை போல முன் போசன் தேஞ்சிருச்சு. பின் போசன் ரெடி.
பாவி நம்ம அதுக்கெல்லாம் லாயக்கு விட்டு வரமாட்டோம். நான் எங்கால கூப்பிடவா? ஓஹோ,
மணப்பாறை
மணப்பாறை மணப்பாறை மணப்பாறை
மணப்பாறை.
மணப்பாறை மாடு கட்டி மாமியார தாலி கட்டி வயக்காட்டு. ஏயா
என்ன என்ன இது உனக்கு புரிஞ்சா?
ஏன் நிறுத்தி விட்டீர்கள்?
எனக்கு ஒண்ணும் புரியவே இல்லை. என்னமோ வேற மாதிரி கிடைச்சா.
நான் கொஞ்சம் வாலிப சொன்னேன், அவருக்கு புரியலையா? Hello hello. Manapparai Manapparai Manapparai
Manapparai
Manapparai மாடு கட்டி மாமியார தாலி கட்டி வயக்காட்டு. ஏன் உங்க வீட்டுல ஒழுங்க
இப்போ அப்ப வேற எதுவும் புரிஞ்சானே? நம்மளுக்கு வேற மாதிரி கேட்ட மாதிரியே இருக்குது.
எப்படி கேட்குது?
இன்னொரு தடவை பாட கேட்போம்.
மணப்பாறை மணப்பாறை மணப்பாறை
மணப்பாறை
மணப்பாறை மாடு கட்டி மாமியார தாலி கட்டி வயக்காட்ட ஒழுங்க போற. ஏயா உங்க வீட்டுல நண்டு குழம்பு வைக்க
மனுஷன் நீயா?
நீ மனுஷன் நாயா?
சோத்து தான் திங்கிறியா? சோத்தை கேளியா?
அங்க என்ன கேக்குற?
மனுஷன் நாயா?
அட மனுஷன் நாயா?
அதே மனுஷன் நாயா?
மணப்பாறை மாடு வாங்கி மாமியார் தாலி கட்டி.
மான கெட்டவனே, மாமியாருக்கு யாராவது தாலி கட்டுவாங்களா?
ஆ நீ தான் சொன்ன.
எப்படி?
மணப்பாறையில மாடு வாங்கி.
நான் அப்படியே சொன்னேன். மணப்பாறையில மாடு வாங்கணும், மணப்பாறையில தாலி கட்டணும், மாமியை கொடுத்த கையை இடத்துல கலப்பைய போட்டு உழவு ஓட்டணும்.
ஏனே உனக்குத்தான் அய்யலூர் பக்கத்துல நாற்பது ஏக்கர் இருக்குல்ல, அப்புறம் எதுக்குன்னே இந்த கையை கலந்து கலையிற?
நாற்பது ஏக்கர் வந்து பாட்டை போட்டு சம்பாரிச்ச சொத்து என்னைக்கு இருந்தாலும் பேரனுக்கு தான்.
சரி. ஆ அடடே.
ஆனா நம்ம முகரைய பார்த்து பொண்ணையும் கொடுத்து நகை நட்டும் போட்டு ஓட்டிட்டு போறதுக்கு வண்டியும் கொடுத்து சோறாக்கி திங்கிறதுக்கு சட்டி முட்டியெல்லாம் கொடுத்து ஊத்தி குடிக்கிறதுக்கு கிளாஸும் ஊத்துறதுக்கு சொம்பும் கொடுத்து தண்ணி டீதாயா.
ஆஹா. ஆ அடடே. அது வேற. என்னத்த ஊத்துறதுங்க? அப்படியா?
ஆமா, இவ்வளவும் கொடுத்து சரி, இவ்வளவு கொடுத்தாலும் பத்தாது.
சரி. ஆ ஆ
எதை மாப்பிள்ளைக்கு வந்து நாடகம் இல்லாத நேரத்துல ஏதோ ஏதோ கொஞ்சம் மழை கிழ பெஞ்சிச்சுன்னா விவசாயம் பத்தாத நம்ம பிள்ளைய நல்லா வச்சு காப்பாத்தட்டும் அப்படின்னு இந்த கையகளை இடம் கொடுக்குறாங்களே,
ஆமா. சரி. ஆஹா கையாக்கலாம்.
அந்த இடத்துக்கு தான் கையகலம் இப்படிதான் சொல்ல முடியும், அப்படியா சொல்ல முடியும்?
என்ன கை அங்க போகுது? இங்க வச்சு காட்டிருக்க. ஆ இங்க வைக்கிறியா? அதான் கேட்டேன்.
கையகல இடம் கொடுக்குறாங்கல்ல, அந்த இடத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும்.
சரி. ஆமையா.